வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவே நாலந்தா உள்ளிட்ட இந்திய பல்கலைக்கழகங்கள் தலைசிறந்து விளங்கியதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். நெல் ஜெயராமனின் அரும்பணியை போற்றும் வகையில் திருத்துறைப்பூண்டியில் அவருடைய சிலை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளில் திமுகவினரின் தலையீட்டால் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவே நாலந்தா உள்ளிட்ட இந்திய பல்கலைக்கழகங்கள் தலைசிறந்து விளங்கியதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், பழங்கால இந்தியா அறிவுசார் மையங்களின் தாயகமாக விளங்கியது என்று கூறினார். நாலந்தா போன்ற கல்வி நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான ஓலைச்சுவடிகளுடன் கூடிய அறிவுசார் நூலகங்களை கொண்டிருந்ததை திரு ஜெக்தீப் தங்கர் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாரம்பரிய நெல் ரகங்களை வாழ்நாள் முழுவதும் பேணி பாதுகாத்த நெல் ஜெயராமனின் அரும்பணியை போற்றக்கூடிய வகையில் திருத்துறைப்பூண்டியில் அவருடைய நினைவாக சிலை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய அவர், பதினோரு கோடி ரூபாய் செலவில் திருவாரூரில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படுவதுடன் இம்மாவட்டத்தில் உள்ள வண்டாம்பாளையில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் மாவட்ட மாதிரி பள்ளி அமைக்கப்படும் என்றும் அறிவித்தார். மன்னார்குடியில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் புதிதாக அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். இம்மாவட்டத்தில் உள்ள ஆறுகள், வாய்க்கால்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் நாற்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும் போன்ற அறிவிப்புகளையும் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டார். உள்ளாட்சி அமைப்புகளில் திமுகவினரின் தலையீடு காரணமாக முறைகேடுகள் அதிகரித்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், உள்ளாட்சியில் நல்லாட்சி என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பேசி வருவது வெற்று விளம்பரமாகிவிட்டதாக கூறியுள்ளார். தமிழக நலனை கருத்தில் கொள்ளாமல் குடும்ப நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படும் திமுக அரசு ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அதில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் நிலவும் இத்தகைய சூழலை மறைப்பதற்காகவே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டிருப்பதாக கூறினார். தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெறுவதாகவும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அமைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். கும்பகோணத்தில் கட்சியின் தஞ்சை, திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், நவீன வசதிகளுடன் கூடிய புதிய நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கும்பகோணத்தை சுற்றியுள்ள நவக்கிரக கோயில்களை பக்தர்கள் தரிசிக்க இலவச பயண வசதி ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்றும் திரு ராமதாசு மாநில அரசை வலியுறுத்தினார். கோவை குண்டுவெடிப்பு வழக்கு மற்றும் மாநிலத்தின் பிற பகுதிகளில் நிகழ்ந்த கொலை வழக்குகளில் தேடப்பட்டு வந்த சாதிக் என்கிற டெய்லர் ராஜா கர்நாடக மாநிலம் விஜய்புரா மாவட்டத்தில் தமிழக காவல்துறையின் தீவிரவாத தடுப்புப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உளவு தகவல்களின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டதாகவும் கடந்த இருபத்தொன்பது ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தவர் என்றும் தீவிரவாத தடுப்புப் பிரிவு காவல்துறை தெரிவித்துள்ளது. தேசிய மீன் விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாகை மாவட்டம் தெற்கு பொய்கை நல்லூரைச் சேர்ந்த பவுல்ராஜ் என்கிற விவசாயி மத்திய அரசு நிறைவேற்றி வரும் திட்டங்களால் அதிக வருவாய் கிடைத்து வருவதாக தெரிவித்தார்.
இந்த நாளில் நாங்கள் யாவரும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். காரணம், மத்திய அரசாங்கமானது எங்களுக்கு பல்வேறு திட்டங்களை அமைத்து கொடுத்து மீன் வளர்ப்பதற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. சிறப்பாக பண்ணை குட்டைகள் அமைத்து இறால் மற்றும் மீன்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். கட்லா, சிலேபி மீன்கள்லாம் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இது மூலமாக எங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் இப்படி எங்களுக்கு வருமானம் கிடைக்கவில்லை. இப்போது அரசாங்கமானது அதிகமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி எங்களுக்கு பண்ணைக்குட்டை உள்நாட்டிலே வளர்ப்பதற்கு வசதி செய்து கொடுத்துள்ளது. இதன் மூலமாக எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு மிகுந்த உதவியாக இருக்கின்றது. பொருளாதார வசதிகள் மேம்பட்டு இருக்கின்றது. இப்படி வசதி செய்து கொடுத்துள்ள மத்திய அரசாங்கத்திற்கு மீன் விவசாயிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
கானா, அர்ஜென்டினா, பிரேசில் உள்ளிட்ட ஐந்து நாடுகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட அரசுமுறைப் பயணம் மிகவும் வெற்றிகரமாக அமைந்தது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி, பிரதமரின் இந்த பயணம் பல முக்கிய சாதனைகளை நிகழ்த்தியுள்ளதாக கூறினார். பிரிக்ஸ் உச்சிமாநாட்டின்போது பிரதமர் முன்வைத்த தீவிரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். தீவிரவாத பிரச்சினையில் இந்தியாவுக்கு ஒருமித்த ஆதரவை அந்த மாநாட்டில் அனைத்து நாடுகளும் அளித்ததாக அவர் கூறினார். தீவிரவாதத்தால் பாதிக்கப்படுவோரையும் அதை தூண்டி விடுவோரையும் ஒரே நிலையில் வைத்து பார்க்கக்கூடாது என பிரதமர் எடுத்துரைத்ததை திரு சுதான்ஷு திரிவேதி சுட்டிக்காட்டினார்.
தாம்பரம் சானட்டோரியத்தில் நூற்று முப்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை பணிகள் விரைவில் நிறைவடையும் என்று மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். இந்த மருத்துவமனையில் நடைபெறும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சினேகா உள்ளிட்டோருடன் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இருபது நாட்களில் இந்த பணிகள் முடிவடைந்ததும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இதனை திறந்து வைக்க உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாகவும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளத்தில் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்த மாணவனின் பெற்றோருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வழங்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியத்தில் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாலை மேம்பாட்டுப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் குனிச்சி சுகாதார நிலையத்தில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் ஆசிரியர்களுக்கு இரண்டு நாள் பயிற்சி இன்று தொடங்கியது. வேலூர் மாவட்டத்தில் சிப்பாய் புரட்சி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக தரவுத்தளத்தை உருவாக்கும் பணியினை ஆட்சியர் திரு ரத்னசாமி ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்கியது. லார்ட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்து வரும் இங்கிலாந்து சற்று முன் வரை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்தப் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம் உள்ளிட்ட பத்தொன்பது பதக்கங்களை வென்றுள்ளது. கிர்கிஸ்தானில் நடைபெற்ற பதினைந்து வயதுக்கு உட்பட்டோருக்கான இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் ஆறு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கங்களையும், மகளிர் பிரிவில் மூன்று தங்கம், நான்கு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கத்தையும் இந்தியா கைப்பற்றியது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரத்யூஷா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, நான்கு ஆறு, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஜான் டொன்யோனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவே நாளந்தா உள்ளிட்ட இந்திய பல்கலைக்கழகங்கள் தலைசிறந்து விளங்கியதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். நெல் ஜெயராமனின் அரும்பணியை போற்றும் வகையில் திருத்துறைப்பூண்டியில் அவருடைய சிலை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளில் திமுகவினரின் தலையீட்டால் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.